Hello friends, welcome to Bharathi Home Foods. இன்றைக்கி சுவையான injithuvayal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஏற்கனவே இஞ்சி எடுத்து கழுவி தோல் சீவி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ரெண்டு முழு பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், எலுமிச்சை சைஸில் புளி, ஐந்து வரமிளகாய். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சு இது எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். வானல் காஞ்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. கடலை எண்ணெய் ஆர் நல்லெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஐந்து வரமிளகாய், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் இஞ்சி சேர்த்துருக்கேன். இஞ்சி நல்லா ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் வதங்கினா போகிற பூண்டு சேர்த்தாதான் இஞ்சியும் பூண்டும் ஈவனாக வதங்கும். இப்போது நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இந்த உப்பே போதும், இதுவே தேவையான அளவு தான். உங்களுக்கு உப்பு பதம் கண்டுபிடிக்க முடியலன்னா வதக்கும் போது கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் அரைச்சி எடுத்து டேஸ்ட் பண்ணும் போது உப்பு கம்மியாக இருந்தது பத்தலைன்னா அப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி நம்ம அப்படியேவும் போட்டுக்கலாம், இல்லைன்னா தண்ணியாக கரைச்சி கரைசலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் புளியை கரைச்சி வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா அரைக்கும் போது துவையலுக்கு தண்ணியே போட தேவையில்ல. அந்த புளி தண்ணியே நீங்கள் ஊற்றி அரைச்சிக்கலாம். நீங்கள் புளி தண்ணியும் போட்டு தண்ணியும் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப துவையல் தண்ணியாக இருக்கும். அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வர லேட் ஆகிடும்.
இப்போது பெருங்காயத்தூள் போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் போட்டு தாளிக்க வேண்டியதான். தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. உளுத்தம் பருப்பு, கடுகு ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுத்தையும் போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த டிஷ் செய்கிறதா இருந்தாலும் கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தால் போகிற தாளிப்பு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப நல்லா வரும். இப்போது அரைச்சி வச்சுருக்க இஞ்சி துவையலை சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப தண்ணி போடாமல் கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். அதனால் கொஞ்ச நேரத்துலேயே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நாம் எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி இல்லாமல் அரைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக கட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். துவையல் பொறுத்த வரைக்கும் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நம்ம உப்பு எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கோம்னு தெரியும். அது வரைக்குமே எவ்வளோ உப்பு சேர்த்துருக்கோன்னு நம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம மறுபடியும் மறுபடியும் உப்பு பத்தலை பத்தலைன்னு சேர்த்துக்கிட்டே இருப்போம். அந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், வச்சு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்படியே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் போதும், கெட்டியாயிடும். அப்புறம் இன்னொரு விஷயம், இஞ்சி துவையல் பொறுத்த வரைக்கும் புளி கொஞ்சம் தூக்கலாகவே போடலாம். ஏன்னா இஞ்சியில் இருக்கிற சிறு கசப்பு காரம் எல்லாம் இதிலேயே சரியாயிடும். இதுக்காக எக்ஸ்ட்ரா வெல்லம் கூட ஆட் பண்ண தேவையில்ல. இதுவே லைட்டாக இனிப்பாக இருக்கும். அவ்வளோதான், கெட்டியாயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். தேவையான அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.